நாங்கள் இன்றைக்கு ராகலைக்கு போகிறதுக்காக நுவரெலியாக்கு வந்துட்டோம். ராகலை மட்டும் இல்லை, இன்னும் ஹை ஃபாரஸ்ட், என்ன ஹை ஃபாரஸ்ட், வேற இன்னொரு இடம் சொன்னார், கோனப்பிட்டி, கோணகல. ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து கொஞ்சம் நிவாரணங்கள் பெருசாக போய் படலைன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அதனாலேயே நாங்கள் இந்த ஏரியாவை தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கு இப்போ தான் வந்து சேர்ந்தோம். இப்போ வந்து இந்நேரம் 3 மணி ஆயிடுச்சுது. பஸ் போகாது, பெரிய பஸ்லாம் வந்தது. பஸ்ஸில் தான் ஃபுல்லாக சாமான் இருக்குது. நாங்கள் வேறு வெஹிக்கிளில் வரல, எண்டா சேஃப்டிக்காக நாங்கள் பஸ்ஸுக்குள்ளே ஏறிட்டோம். ஸோ சாமானை வந்து இதில் ஏற்றிட்டு ஒவ்வொரு ஊராக வந்து போவேன். ஓகே, செகண்ட் வெஹிக்கிளும் வந்துட்டுது. ஏண்டா ஒரு வெஹிக்கிளில் போயிட்டு வந்து திருப்பி இன்னொரு தரம் கஷ்டம் தானே. இப்போ அதனால் இன்னொரு லொரியும் வந்து ரெடி ஆயிட்டுது. ஸோ
மேடம், இது எலிவேட் எடுத்துங்க, நான் கட்டுறதுக்கு.
ஓகே, நீங்கள் கட்டிடுங்க அண்ணா, கட்டிடுங்க.
ரைட், சரியா?
Thank you, thank you.
Madam எடுங்க, எடுங்க.
Okay,
எங்க?
so ரெண்டாவது லொரியும் வந்து ரெடி ஆயிட்டுது. ஸோ ஃபர்ஸ்ட் லொரி வந்து அங்கே நிற்கிது, ரெண்டாவது இங்கே, இப்போ வந்து மூன்றாவதும் வந்திருக்கு. ஏன்னா 4 இடத்துக்கு போகிறோம், பட் டைம் எடுக்கும். ஏன்னா ஒவ்வொன்றும் வந்து 2 மணித்தியாலம் உள்ளுக்குள்ள, 1 மணித்தியாலம் உள்ளுக்குள்ள. அப்போ போயிட்டு போயிட்டு வந்தா பிரச்சனை ஆயிரும். ஹை ஃபாரஸ்ட்டுக்கு வந்தாச்சு. ஸோ நம்மளோட 3 லொரியும் வந்து இங்கே தான் இருக்கு. ஸோ மூணுல வந்து மூன்று மூண்டா பிரிய போகுதுன்னு நினைக்கிறேன். போங்கண்ணா. ஹலோ அண்ணா. ஸோ நாங்கள் இவரைத்தான் முதல் கூட்டிட்டு போறோம். ஸோ இந்த வெஹிக்கிளோட ஒரு ஊருக்கு போறோம். அண்ணா, எந்த ஊருக்கு போறோம்?
போகிறோம் நம்ம கோணப்பேட்டை, கோணக்கலை, கோணப்பேட்டை.
Look at this. Oh my God. Look at the road. Look at the tree. இந்த மரத்தை பாருங்க, என்ன பெருசா விழுந்து போய் கிடக்கு. Oh my God. இந்த லைஃப்லயே நான் ஃபர்ஸ்ட் டைமா வந்து இப்படி பாக்குறேன். இங்க பாருங்க, ரோடே பிளந்து போய் கிடக்கு இங்கே. Oh my God. Look at that. இன்னும் ரோட், இந்த ரோட பாருங்க. Look at this. ரெண்டா பிளந்து இருக்கு. This is the first time I'm seeing like this. Look at this. ரோட பாருங்க, ஃபுல்லா காலி. இந்த ரோட பாருங்க, ரோட் பிளந்து போய் கிடக்கு. Look at this.